மாம்பழம் மேங்கோ சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? மாம்பழத்தில் வைட்டமின்கள் அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லா வழிகள்லையும் நல்ல உடல் நலத்தை நமக்கு கொடுத்து உதவும். அண்ட் மாம்பழம் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் கொண்ட நோயாளிகளுக்கு இயற்கை மருந்து அப்படின்னு சொல்லலாம். இந்த மாம்பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடல் எடை அதிகரிக்க உதவுமா. இது சுலபமாக உங்களுடைய உடல் எடையை அதிகரிச்சுக்கலாம் நீங்கள் மாம்பழம் சாப்பிட்டு. மாம்பழத்தில் இருக்கக்கூடிய மாச்சத்து அதனுடைய சர்க்கரையாக மாறுறதுனால எடையை அதிகரிக்க இது உதவுது. மாம்பழம் சாப்பிட்டா செரிமான கோளாறுகள் எதுவுமே உங்களை அண்டாதான். அமிலத்தன்மையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை கூட இது தீர்க்குமா. மாம்பழத்தில் அதிகமாக இரும்பு சத்து இருக்கிறதுனால ரத்த சோகை இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். மாம்பழத்தை நீங்கள் தேவையான அளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்த அளவு அதிகரித்து ரத்த சோகையை வந்து சரிப்படுத்துமா இது. அது போக கர்ப்பிணி பெண்கள் மாம்பழத்தை நல்லாவே நிறைய எடுத்துக்கலாமா. ஏன் அப்படின்னா இதில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. அதனால் அவசியமாக கர்ப்ப காலகட்டத்தில் பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாம்பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்கிறதுனால நீங்கள் இரும்பு சத்து மாத்திரைக்கு பதிலாக இந்த மாம்பழத்தை எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. இதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா மாம்பழ சாறு கூட இவங்க வந்து சாப்பிடலாமா. அது போக இந்த பிம்பிள்ஸ்லாம் வருது இல்லையா, அதை சரிப்படுத்தவும் இந்த மாம்பழம் உதவுது. ஏன் அப்படின்னா சருமங்களில் அடைப்பட்ட துவாரங்களை விடுவிக்க இந்த மாம்பழம் உதவுது. அதாவது இந்த துவாரங்களை நம்ம போர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ முகத்தில் இருக்கக்கூடிய அந்த போர்ஸை கூட இந்த மேங்கோ அப்படிங்கிறது சரிப்படுத்துமா. உங்களை எப்பவுமே இளமையாக வச்சுக்க உதவும் இந்த மாம்பழங்கள். ஏன்னா இதில் vitamin A, vitamin C, collagen அதிக அளவில் இருக்குது. இந்த புரதமெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது சருமத்தை பாதுகாக்கும். வயதான தோற்றத்தை வந்து இது கொடுக்காதான். அதாவது வயதான தோற்றம் சீக்கிரமாக வர்றதை இது தடுக்கும். மாம்பழத்தில் இருக்கக்கூடிய பெக்டின், புரோஸ்டேட் இது பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வர்றதை கூட தடுக்குமா. நம்ம மூளையுடைய அந்த செயல்களை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் ரொம்பவே முக்கியமாக உதவுது இந்த மாம்பழம். மாம்பழத்தில் வைட்டமின் பி சிக்ஸ் இருக்கிறதுனால இது மூளைக்கு சுறுசுறுப்பை கொடுக்குது. அது போக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். இது போக சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக இந்த மாம்பழத்தை எடுத்துக்கலாம். இது வந்து இயற்கை மருந்தான் அவங்களுக்கு. கண்களுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்குது மாம்பழம். இந்த மாம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா வெப்ப வாதம் போன்ற பிரச்சனைகள் சுத்தமாக வராதான். இது போக ஆண்கள் பெண்கள் திருமணமான உடனே மேங்கோ அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா தாராளமாக. ஸோ இந்த மாதிரி மேங்கோவில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. நீங்கள் தாராளமாக உங்களுடைய தினசரி உணவில் இந்த மாம்பழத்தை ஒன்றாவது எடுத்துக்கோங்க.